ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நாம் ஒரு ஞானியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடைய முடியும், ஒரு துறவியாக போனால் தான் நம்ம லைஃப்பில் எல்லா சந்தோஷத்தையும் அடைய முடியும் அப்படின்னு நினைக்காம, நமக்கு இந்த விஷயம் கிடைச்சாதான் ஒரு சந்தோஷம், இந்த விஷயம் கிடைக்கலைன்னா நம்மளுக்கு அது வந்து சந்தோஷம் இல்லை அப்படின்றது இல்லாமல், சப்போஸ் ஒரு வேலை இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த வேலை கிடைச்சாதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், அதுதான் நமக்கான நிம்மதியான லைஃப் அப்படி நாம் வேறு வேறு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் நாம் என்ன செஞ்சிட்ருக்கோமோ, இப்போ என்ன நம்ம லைஃப்பில் இருக்கோ அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். அதை நாம் உணர்ந்து அனுபவபூர்வமாக அதை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவித்து வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய ஞானம் அப்படின்றதற்கான ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி பார்க்கலாம். ஓகேவா? ஒரு ஞானி வந்து விறகு வெட்டியாக இருந்தார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து அவர் ஞானம் பெற்று ஞானியாகிறார். ஓகேவா? அப்போது அவர் கூறுறாரு, ஞானம் பெறுவதற்கு முன்பும் பின்பும் நான் விறகு வெட்டியாகவே இருந்து கொண்டிருக்கிறேன். என் தொழிலில் மாற்றம் இல்லை. ஏன்னா அவர் வந்து முன்னாடியும் அதே தொழில் தான் பண்ணுறாரு, அதுக்கப்புறமும் அதே தொழில் தான் பண்ணுறாரு. பட் முதல்ல ஞானியாக இல்லை, இப்போ ஞானம் பெற்று ஞானியாக இருக்கார். ஆனால் நான் மாறி இருக்கிறேன். என்னுடைய தொழில் அதுதான், ஆனால் நான் வந்து மாறியிருக்கேன். அது புறமாறுதல் அல்ல, அது அகமாறுதல். புறமாறுதல்னால் இப்போ நம்ம வெளியில் நமக்கு தேவையான மாற்றம் ஏற்படுவது, அதில் ஒரு மாறுதல் அப்படின்னா தான் புறமாறுதல். அகமாறுதல் அப்படின்னா நம்ம உள்ளம், நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா உள்ளம், இதனுடைய மாறுதல் தான் வந்து அகமாறுதல். முன்பும் நான் காட்டிற்கு சென்று பட்ட மரங்களை வெட்டி கொண்டிருந்தேன். அப்போது அந்த நிகழ்வு இயந்திரத்தனமாக எந்த உயிரோட்டமும் இல்லாமல், எந்த ஆனந்தமும் இல்லாமல் நிகழ்ந்து கொண்டிருந்தது. ஓகேவா? ஃபஸ்ட்டு அவர் செய்யும்போது அதை ஒரு உயிரோட்டமே இல்லாமல் ரொம்ப ஒரு மெஷினரி மாதிரின்னு சொல்லுவாங்களே, அப்படியே வந்தனா வெட்டினா போனானா அப்படின்ற மாதிரி அப்படி இருந்தார். இப்போது நான் காட்டிற்கு சென்று பட்ட மரங்களை வெட்டி கொண்டிருக்கின்றேன். இப்போது எனக்கு இந்த செயல் ஒரு கொண்டாட்டம், ஒரு ஆனந்த கூத்தாக தென்படுகிறது. முன்பெல்லாம் காட்டில் பறவைகள் கத்துவதாக தோன்றும். இப்போது அந்த பட்சிகளின் ஒலி சங்கீதமாக என் காதில் இனிக்கிறது. அதாவது முதல்ல அவர் இருக்கும்போது இருந்த சுச்சுவேஷன் அப்படியே சூழ்நிலையே மாறுது. முதல்ல இருந்ததெல்லாம் வந்து என்னடா இப்படி ஒரு சலசலப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மளே வந்து எங்காவது கொஞ்ச நாளைக்கு வந்து எந்த சவுண்டும் இல்லாமல் ரொம்ப அப்படியே ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்கும், ஒரு தனியாக ஒரு வீடு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா கொஞ்ச நாளைக்கு அந்த இடத்துல இருந்துட்டு நாம் எகெயின் வண்டி சத்தம், கார் சத்தம், சவுண்டு அப்படின்ற மாதிரி நம்ம இடத்துக்கு திரும்பி வந்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த சவுண்டு எப்படி தோணியிருக்கும் அப்படின்னா, இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அந்த சவுண்டு இதெல்லாம் வந்து என்னடா ஒரே பொல்யூஷனாக இருக்குது, ஒரே சவுண்டாகவே இருக்குது, என்ன இப்படி இருக்கிறது, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேண்டாமா, ஒரு வீட்டில் தனியாக நம்ம நிம்மதியாக இருக்கக்கூடாதா அப்படின்னு தோணும். பட் அதே நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சவுண்டெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா? இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். இதோட ஒரு சின்ன ஒரு இதாக என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவருக்கு வந்து இப்போ அந்த பறவைகளினுடைய ஒலி வந்து சங்கீதமாக இனிக்குது அப்படின்றாரு. முன்பு நீரின் வீழ்ச்சியாக தெரிந்த அருவி இப்போது தண்ணீரின் நடனமாக தெரிகிறது. அந்த அருவியினுடைய வீழ்ச்சி அது எப்பவுமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த தண்ணி விழுற சத்தம் கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது எப்பயாவது ரொம்ப டிப்ரெஸ் அந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி தண்ணி அருவி இருக்கிற இடத்துல போனீங்கன்னா அந்த சவுண்டை கேட்டிங்கன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும். வேறு எந்த சலசலப்பு இல்லாமல் வெறும் அந்த தண்ணியோடைய அருவி சத்தத்தை கேட்டிங்கன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும். என்னை சுற்றி இருக்கும் எல்லாமே எனக்கு இப்போது ஆனந்தமயமாக தெரிகிறது. என் தொழிலில், என் நடவடிக்கைகளில் எந்த மாறுதலும் இல்லை, உண்மைதான். ஆனால் என் உள் மையம் அகம் மாறிவிட்டது. அதனால் உலகமே எனக்கு மாறிவிட்டது அப்படின்றாரு. இதாங்க நமக்கு நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் எந்த வார்த்தையில் சொன்னாலும் சரி, அது நமக்கு வெளியிலேருந்து வர்றதில்ல, எல்லாமே நம்ம உள்ளே இருக்குது. அந்த ஆனந்தம், சந்தோஷம், கோபம் இல்லாமல் இருக்கிறது, நிம்மதி, அது எல்லாமே நமக்கு உள்ளதாக இருக்குது. நம்ம வெளியில் தேடுறதை விட்டுட்டு நமக்கு உள்ளே தேடலாம் அதையெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.